அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நாளைய தினம் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி ஒரு மாதம் நிறைவடைந்து விட்டதுங்க. ஜனவரி மாதம் முடிஞ்சிடுச்சு. இந்த ஜனவரி மாதம் சில பேருக்கு அவங்க நினைத்த விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கவும், சில பேருக்கு அவங்க நினைச்ச விஷயம் முடியாமலும் போயிருக்கும். போனது போகட்டும். இப்போ நாளைக்கு தொடங்கக்கூடிய இந்த புது மாதத்தில் நீங்க நினைச்சபடி அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கும், பணம் அப்படிங்கிறது சரளமாக நம்ம கைகளில் புழங்குவதற்கும், வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம் நல்ல நிலையில இருப்பதற்கும் நாம் முதல் நாள் வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள், சில முக்கியமான பொருட்கள்ல மூணே மூன்று பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவைங்க. அதை தான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மூன்று பொருட்களையும் நாளைய தினமே, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்றே அதை நீங்கள் உங்கள் வீட்டில் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மேம்படும். ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. குபேரரை வழிபடுவதற்கும் ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. குருவருள் இருந்தாலே போதும். ஏன்னா குரு பார்த்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் கோடி நன்மை உண்டாகும். அப்படிப்பட்ட குரு பகவானின் அருளை நாம் பெறுவதற்கு நாளை தினம் சில விஷயங்களை செய்ய போறோம். அதன் பொருட்டு நீங்க வந்து நாளைக்கு காலையிலேயே இந்த மூன்று பொருள்களை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாளைய தினம் மாலை நேரத்துல குபேர காலத்துல, அதாவது ஐந்து மணிலிருந்து எட்டு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல உங்க வீட்டுல உங்களால முடிந்த அளவு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமையில அமைந்து, அதுவும் நாளைய தினம் சுப முகூர்த்தம் தேய்பிரை சஷ்டி திதியோடு சேர்ந்து வருகின்றது. அதனால இந்த நாள்ல நம்ம தவறாம ஆஹ் குபேரர் வழிபாடு நம்ம வீட்டுல செய்வது அப்படிங்கிறது நல்லது. நூத்தி எட்டு காசுகள் இருக்கும் பட்சத்தில் அந்த நூத்தி எட்டு காசுகளை வைத்து நீங்க ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம். மறக்காம நாளைய தினம் அந்த சில்லற காசுகளை வைத்து நீங்க எழுப்பக்கூடிய சத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சத்தமானது உங்க வீடு முழுவதிலும் நாளை கேட்பது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் வழிபாடு நாளைக்கு செய்யணும். முடிந்தவர்கள் நாளை மாலை அருகில், நாளை மாலையோ அல்லது காலையோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நவக்கிரக சந்நிதியை ஒன்பது முறை சுற்றி வலம் வருவது, குரு பகவானுக்கு மஞ்சள் நிற ஆடைகளும் பூக்களும் தருவது அப்படிங்கிறது நல்லது. மஞ்சள் நிற இனிப்புகளை நீங்க குரு பகவானுக்கு வைத்து படைத்து விட்டு அங்க வருபவர்களுக்கு நீங்க அதை பிரசாதமாக தந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, நீங்க லட்டு கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு அதை படைச்சிட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அங்கே வருபவர்களுக்கு அதை பிரசாதமாக தரும் பட்சத்தில் நிச்சயமாக குருவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மாதத்தின் முதல் நாள் நம்ம இதை மாதிரி செய்யும் போது நமக்கும் ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், அனைத்தையும் நேர்மறையாக பார்க்கக்கூடிய கண்ணோட்டமும் நமக்கு ஏற்படுங்க. நாளைய தினம் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருள் தான் நான் சொல்லியிருக்கிறேங்க உங்களுக்கு. ஸோ இதை நீங்கள் வாங்கிடுங்க. இதை தவிரவும் மாசத்துல முதல் நாள் நம்ம எப்பொழுதும் வாங்குற மாதிரி கல்லுப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மல்லிகை பூக்கள் இதெல்லாமும் நம்ம வாங்கலாம். அது நம்மளோட விருப்பம். ஆனால் நாளைக்கு இந்த மூன்று பொருள்களை வாங்கி அதை நாளைய தினமே இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு செல்வ சுபிக்ஷம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னைக்கு நான் இதை வாங்க சொல்கிறேன்னா நாளைக்கு இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற முக்கியமான பதிவு நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். ஸோ நாளைக்கும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. நிறைய ஆன்மீக சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை நீங்கள் வந்து பின்பற்றுவதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கொண்டை கடலை. குரு பகவானுக்கு உரிய தானியமாக கருதப்படுவது இந்த கொண்ட கடலை தான். நீங்கள் கூட கோவிலில் பார்த்துருப்பீங்க, அந்த அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு இந்த கொண்டக்கடலை மாலை பசங்க நன்றாக படிக்கணும், புத்தி கூர்மையுடன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாலையை தான் வந்து நூலில் கோர்த்து போட்டிருப்பாங்க. நாளைக்கு வந்து நீங்கள் இந்த கொண்டக்கடலை உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்ததுன்னா கூட ஒரு ஐம்பது கிராம் புதியதாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை வந்து இந்த நேரத்தில் தான் வாங்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நாளைக்கு எப்போ வேணாலும் இதை நீங்கள் வாங்கலாம். ஆனால் மாலை நேரத்தில் இதை எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தணும். அதனால் காலையிலேருந்து மாலை ஐந்து மணிக்குள்ளார நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை வந்து நீங்கள் கடையிலேருந்து வாங்கலாம். இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவல் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதனை வந்து நம்ம நிறைய சிற்றுண்டி வகைகள்லாம் செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இன்னுமே ஒரு முக்கியமான விஷயம், நம்ம குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவல் தான். ஏன் இந்த அவல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பற்கள் ரொம்ப மென்மையானதாக இருக்குமா. அவர் வந்து பெரிய வயிறோட காணப்படுகிறார், அவர் ரொம்ப பலமானவர் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் அவருடைய பற்கள் ரொம்ப மென்மையானவை. இதை மாதிரியான மென்மையான உணவுகளை தான் அவருக்கு பிடிக்குமா. அதனால நீங்க ஒரு கைப்பிடி அவலை அப்படியே நீங்க பூஜை அறையில வைக்கலாம், அல்லது அவலில் வந்து பாயாசம் செய்யலாம், அல்லது வெறுமனே நீங்க சுண்ட காய்ச்சின பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு இதை அவல் போட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் ஒரு நெய்வேத்தியமாக நாளைக்கு நீங்கள் லக்ஷ்மி குபேரர் பூஜை எளிமையாக பண்ணாலும் சரி, அல்லது நான் பூஜையெல்லாம் பண்ணலைங்க அப்படின்னா கூட இந்த ஒரு நெய்வேத்தியத்தை நாளை மாலை நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் வையுங்க. மூன்றாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்கனிகள். இந்த நெல்லிக்கனிகளை பற்றி நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் நிறைய நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். குபேரர் வந்து செல்வ வளம் அடைவதற்கு காரணமாக இருந்தது இந்த நெல்லிக்கனிகள் தான். ஏன்னா அவர் வந்து ரொம்ப வறுமையில இருந்த நிலையில சிவபெருமான் கிட்ட போயிட்டு நான் என்ன பூஜை செய்தால் திரும்பவும் நான் செல்வ செழிப்பை அடைவேன் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு சிவபெருமான், நீ எதுவும் செய்ய வேண்டாம், நீ வந்து நெல்லி மரங்களை மட்டும் வளர்த்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. குபேரரும் அவர் பேச்சை கேட்டு நெல்லி மரங்களை வளர்த்தார். நெல்லி மரங்கள் வளர்த்து காய்க்க செழித்து ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவருடைய செல்வ வளமும் அதிகமானது. அதனால செல்வ வளத்துக்கும் இந்த நெல்லிக்காய்க்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால நாளைக்கு நீங்க இதை வந்து வாங்கிடுங்க. ஒரு ரெண்டு கனிகள் வாங்குங்க. இப்போ இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும் நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் பிரசாதமாகவும் வைக்கலாம், அல்லது ஒரு கைப்பிடி நேராக நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். இதில் வந்து நீங்கள் நெல்லிக்கனி தீபம் அப்படிங்கிறது நாளைய தினம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வற்றாத செல்வ வளம், நீங்கள் இழந்த பணம் சொத்துகள் எல்லாம் உங்களிடம் திரும்ப கிடைப்பதற்கு இந்த நெல்லிக்கனி தீபம் அப்படிங்கிறது வழி செய்யும். இந்த கொண்டக்கடலையை நாளைக்கு நம்ம எப்படி பயன்படுத்தணும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற முக்கியமான பதிவு நான் நாளைக்கு வந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதையும் நீங்கள் தவறாமல் பாருங்கள். நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன எளிய பொருள்களை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை நிச்சயமானதாக ஒரு மேம்படுத்தப்பட்ட நிலைக்கு நம்மளால் அழைத்து செல்ல முடியும். அதனால் இதை எல்லாத்தையும் நாளைக்கு நீங்கள் அவசியம் வாங்கணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எனக்கு வந்து ஒரு உத்வேகத்தை அளிக்கும். ஸோ எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.